அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட உதகை குதிரைப்பந்த மைதானம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த மைதானம். சுற்றுலா துறைக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருந்த ஒரு மைதானம். ஆனாலும் கூட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த குதிரைப்பந்தய சூதாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று தனியாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தை நிறைவேற்றிய பொழுது அன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றம் இது சூதாட்டம் அல்ல, வீர விளையாட்டு என்று தீர்ப்பளித்து அந்த குதிரை பந்தயம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு ஒரு வாய்ப்பை அளித்தார்கள். அதே சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைய தினம் அந்த நிலத்தை தமிழக அரசிடத்திலே ஒப்படைத்திருப்பது வரவேற்கத்தக்கது. அந்த நில உதகை நகர பகுதியிலே அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே அந்த பகுதியில் இருக்கின்ற வியாபார பெருமக்கள், வாகன ஓட்டுநர்கள், நடைபயதை வியாபாரிகள் அனைவரும் பயன்பெறுகின்ற வகையிலே மிக பெரிய அளவிலான ஒரு சுற்றுச்சூழல் பூங்காவாக அதை மாற்றி லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கின்ற வகையிலே அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதனை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.